ஆசிரியர் தேர்வு வாரியம், தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஆனுவல் பிளானர் பொறுத்து. ஆனுவல் பிளானரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து வேரியஸ் ரிட்டன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம். அந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து எஸ்பெஷலி ஃபார் டீச்சர்ஸ். அதனால தான் teacher recruitment board TRB. So இதில் வந்து நிறைய டிஃபிகல்ட்டி, நிறைய கேண்டிடேட் வந்து ஒரு எக்ஸாம் மேலே இன்னொரு எக்ஸாம் வருதோ, இல்லை ஸ்கெடியூல் எப்போ வருதுன்னு தெரியல, எப்போ வந்து நமக்கு வந்து எக்ஸாம் வரப்போகுது, இல்லை என்ன எக்ஸாம்னா கால்ஃபர் பண்ண போகிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்காக மட்டும்தான் எப்பயுமே வந்து போர்டு வந்து ஒரு வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த வருஷத்துக்கான ஆனுவல் பிளானர் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. இது வந்து டென்டேட்டிவ் எக்ஸாமினேஷன், இந்த தேதியில் கால்ஃபர் பண்ணுவாங்க, இந்த தேதியில் எக்ஸாம் நடத்துவாங்க அப்படிங்கிறத சொல்கிறது. இது மட்டும் இல்லாமல் எக்ஸாமினேஷன் வந்து இப்போ 2022 23 வரைக்குமே டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து என்னென்ன கால்ஃபர் பண்ணுவோம், எது எதெல்லாம் நாங்கள் கால்ஃபர் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து கேண்டிடேட்டுக்கு வந்து ஒரு பிளானிங், ஒரு வருஷத்துக்கு வந்து எப்படி வந்து நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம், என்னென்னதெல்லாம் நம்ம இதை முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு அட்வான்ஸ். ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சியும் பண்ணுவாங்க. Teacher Tamil Nadu public service commission டிஎன்பிஎஸ்சியும் வந்து வருஷம் வருஷம் டிசம்பர் மாதத்தில் வந்து ஆனுவல் பிளானர்னு கொடுப்பாங்க. இது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம டிஎன்பிஎஸ்சியோடதை போட்டிருக்கோம், நீங்கள் அதை பார்க்கலாம். ஆனுவல் பிளானர்னு பார்த்தீங்கன்னா இந்த 2023 வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது அந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ மேலே சொல்லியிருக்கிற எல்லா ஸ்கெடியூலுமே, அதாவது வந்து உங்களுக்கான அட்வான்ஸ் டென்டேட்டிவ் டிஆர்பிக்கான ஸ்கெடியூல் எல்லாமே நாங்கள் போட்டிருக்கிறது எல்லாமே இது வந்து இன்ஃபர்மேஷன் தான், உங்கள் எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி. ஸோ அதே நேரத்தில் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் வந்து இதில் வந்து சில விஷயங்களை வந்து நாங்கள் சேர்க்கவோ இல்லது நாங்கள் அதை எடுக்கவோ எங்களுக்கான இல்லை சில இதை நாங்கள் மாற்றி அமைக்கவோ எங்களுக்கு முழு உரிமையும் உண்டு. அது மாதிரி சில நேரத்தில் வந்து ஒரு எக்ஸாமை நாங்கள் தள்ளி வைக்கிறது, போஸ்ட்போன் பண்ணுறதுக்கோ இல்லை அட்வான்ஸாக சில டேட்டையும் நாங்கள் கொடுக்குறது மாதிரியும் இருக்குங்கிறத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேக்கன்சிஸ் வந்து ஏற்கனவே மென்ஷன் பண்ண மாதிரி அது டென்டேட்டிவ் தான். இது வந்து சப்ஜெக்ட் டு சேஞ்ச், அது எந்த டைம்லனா நாங்கள் மாற்றிக்குவோம். ஸோ வேக்கன்சிஸ் வந்து டென்டேட்டிவ் தான். இது வந்து சப்ஜெக்ட் டு டைம், அந்த நோட்டிஃபிகேஷனுக்காகவோ இல்லை அதுக்கு முன்னாடியோ ஃபைனல் செலெக்ஷன் முன்னாடி வரைக்கும் நாங்கள் மாற்றுறதுக்கான சேஞ்சஸ் இருக்குது. அது மாதிரி ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன், சிலபஸ் இது எல்லாமே வந்து டிஆர்பியில் வெப்சைட்டில் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. அந்த டைம் டு டைம் உங்களுக்கு என்னங்கிறத நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை மீடியாலேயோ லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் இதெல்லாமே நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டு விஷயம். ஒன்று வந்து வேக்கன்சி டீட்டெயில் 2022இல் டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் என்ன, அது மாதிரி ரிவைஸ்ட் ஆனுவல் பிளானர் என்ன. ஸோ இதில் வந்து என்ன நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, முதல்ல வந்து வேக்கன்சி டீட்டெயில் ஆனுவல் பிளானர் 2022. ஸோ இதில் முதல்ல என்ன பார்க்கணும்னா 22/7/2022 அப்போ வந்து ஆனுவல் பிளானர், அதாவது ஜூலை மாதத்தில் தான் இதை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து அப்போ சொல்லப்பட்ட விஷயங்கள் என்னென்னா வந்து PGTRB, TET examination, secondary grade teachers, SCERT, அது மட்டும் இல்லாமல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு வந்து நாங்கள் வந்து மொத்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ஃபஸ்ட் வீக் ஆகஸ்ட்டில் நடக்கும். அது மாதிரி வந்து 1334 வேக்கன்சி அப்படிங்கிறத இதில் சொல்லியிருந்தாங்க. இது 2022 ஜூலை மாதத்தில் வந்தது.
அது மட்டும் இல்லாமல் லெக்சர்ஸ் பாலிடெக்னிக் டிஆர்பிக்கும் பார்த்தீங்கன்னா 493 வேகன்சி நாங்கள் கால்ஃபர் பண்ணுவோம். மொத்தம் வந்து அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் டிஆர்பிக்கு நாங்கள் வேகன்சி அப்ரூவ் பண்ணுவோம். அதுக்கு வந்து மொத்தம் 104 போஸ்ட் வைக்கணும். ஸோ இதில் வந்து கடைசியாக சொல்லப்பட்ட இந்த 4 5மே வந்து இப்போ வரைக்குமே நிறைய காரணங்களால் நடத்தப்படவில்லை. ஸோ இது வந்து இதுக்கோட அப்டேட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது என்னென்னா வேக்கன்சி ரிவைஸ்டு போஸ்ட் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இப்போ இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா 22/7/2022 அப்போ தான் இதுவும் வந்துச்சு. இந்த காலகட்டத்தில் என்னென்னா பிஜிடிஆர்பி ஏற்கனவே நாங்கள் கால்ஃபர் பண்ணிட்டோம். அடுத்து டெட்டும் கால்ஃபர் பண்ணிட்டோம். எஸ்சிஆர்டிக்கு வந்து மொத்தம் 155 வேகன்சின்னு சொல்லியிருந்தாங்க. பிடி டீச்சர்ஸ் 3936 இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக கால்ஃபர் பண்ண லிஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் எஸ்ஜிடி 4536 போஸ்ட் நாங்கள் கால்ஃபர் பண்ணுறோம் சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு பார்த்தீங்கன்னா 1358 ஜிஓ நாங்கள் வந்து அதுக்காக வெயிட்டிங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஜிஓ என்னங்கிறதையும் நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். பாலிடெக்னிக் டிஆர்பியும் கால்ஃபர் பண்ணுறது சொன்னால் மொத்தம் 13,785 வேகன்சிக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. நேற்று போட்ட வீடியோவில் வந்து நம்ம ஆனுவல் பேனர் 2023 உள்ளதை சொல்லியிருந்தோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம வந்து நேற்று நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கால்ஃபர் பண்ணுறது ஜனவரி 2023 சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, 2024. சொல்லப்போனால் நான் அடுத்த வாரம்லாம் 2024 வந்துடும். ஸோ இந்த இதில் வந்து வேகன்சி 4000 வேகன்சி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிஇஓக்கு 23 வேகன்சி அது கால்ஃபர் பண்ணி இப்போ வந்து ரிசல்ட்டும் டிக்ளேர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எஸ்ஜிடி இது ஏற்கனவே 3000 3000ன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ 6553 சீனியர் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து கால்ஃபர் பண்ண வேண்டியிருந்துச்சு. பிடி டீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ யூஜிடிஆர்பின்னு சொல்கிறது தான். அது வந்து 2000க்கு மேலே வந்து இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. மொத்த வேகன்சி என்ன 3587 அப்படிங்கிறது. இப்போ வந்து ஏப்ரலில் கால்ஃபர் பண்ணுறோன்னு சொல்லி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பண்ணதுனால இப்போ ரீசெண்டாக இப்போ அவங்களுக்கு எக்ஸாமும் இப்போ ஜனவரியில் நடக்க போகுது. பாலிடெக்னிக் டிஆர்பி இன்னும் நடக்கலை, 493 வேகன்சி. அது இல்லாமல் இன்ஜினியரிங் காலேஜ் டிஆர்பி 97 வேகன்சி, அதுவும் நடக்கலை. லா காலேஜுக்கும் இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க 129 வேகன்சி. இது இல்லாமல் போஸ்ட் கிராஜுவேஷன் அசிஸ்டன்ட் அதாவது பிஜிடிஆர்பி 267 போஸ்ட்டு. சொல்லப்போனால் வந்து நவம்பர் 2023 வந்திருக்கணும், இன்னும் வரல. அப்படி பார்த்தா 2024 கால்ஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Tamil Nadu teacher eligibility test TET, so paper 1 and 2 இது ரெண்டுமே கால்ஃபர் பண்ணுறது டிசம்பர் சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் அது வந்து நிறைய சூழ்நிலைனாலையும் வெள்ளம் வந்ததுனாலையும் இப்போ வந்து ஃப்ளட் வந்துச்சு சென்னையில், அது இல்லாமல் அதனால பிஇஓக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தள்ளி போணுச்சு. அதுவும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து தள்ளி வச்சுருந்தாங்க. நிறைய அந்த சூழ்நிலையிலையும் அங்கே அதை பண்ணவும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ மொத்த வேக்கன்சி வந்து 15,149 வேக்கன்சிக்கு வந்து நாங்கள் டோட்டலாக வந்து கால்ஃபர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது 2023 சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கீழே என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா வந்து ஒவ்வொரு ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் எஸ்பெஷலி இப்போ ஆர்ட்ஸுக்காக இருக்கட்டும், இல்லை block education officer, especially higher எஜுகேஷனை பொறுத்தளவு பாலிடெக்னிக் காலேஜஸ்க்கு, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜஸ்க்கு, லா காலேஜஸ்க்கு, பிஜிடிஆர்பி இதுக்கான பேசிக் இப்போ என்னென்ன லேட்டஸ்ட் அப்டேட்டு. லேட்டஸ்ட் அப்டேட்னா குவாலிஃபிகேஷன் என்ன, என்ன எலிஜிபிலிட்டி வேணும், இப்போ இதில் என்ன அப்டேட் இருக்குது, இப்போ ரீசெண்டாக உள்ள எக்ஸாமில் அப்டேட்டுக்கான என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இதெல்லாமே இது எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் நடத்துவாங்க, இதெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் கேட்டது மாதிரி இப்போ பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், இல்லை வந்து லா காலேஜஸாக இருக்கட்டும், இல்லை இன்ஜினியரிங் காலேஜஸாக இருக்கட்டும், லா அப்புறம் வந்து லெக்சர்ஸ் இன் பாலிடெக்னிக் காலேஜஸ், அப்புறம் பிடி டீச்சர்ஸ் இப்போ கால்ஃபர் பண்ணிட்டாங்க. இது இல்லாமல் மீதி இருக்கிறதெல்லாம் இப்போ ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் கீழே இருக்கிற மற்ற ஹையர் எஜுகேஷனுக்குள்ளதெல்லாம் வந்து நம்ம செப்பரேட்டாகவே ஒரு வீடியோ நம்ம போடலான் இருக்கோம். ஏன் நாம் இதை அப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ கால்ஃபர் பண்ணுறதுக்கு ஒரு 5 வருஷம் 6 வருஷம் இந்த மாதிரி காலகட்டம் இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ சேஞ்சஸ் இருக்கும், சிலபஸ் எப்படி நம்ம எடுக்கிறது, சிலபஸை நம்ம எந்த இதில் ஃபோக்கஸ் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம போடுறோம். இப்போ வந்து இன்ஜினியரிங் காலேஜ் TRB நடந்து சொல்லப்போனால் 2016 நடந்துச்சு, அதுக்கப்புறம் நடக்கலை. லா காலேஜும் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்ஜினியரிங் பாலிடெக்னிக் காலேஜும் வந்து ஒரு 6 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு. ஸோ இந்த மாதிரி ஹையர் எஜுகேஷனுக்குள்ள இந்த மாதிரி அப்டேட்டை வந்து ஸ்பீடாக கொடுக்கணும். அது இல்லாமல் இந்த பிஜிடிஆர்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் பார்த்திங்கன்னா கால்ஃபர் பண்ணாங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு கட்டாயம் இருக்கும். ஸோ இது பற்றின வீடியோ நம்ம ஏற்கனவே வந்து நம்ம பிஇஓ எக்ஸாம் பண்ணும் போதே நம்ம சொல்லியிருந்தோம். இனி வரும் காலகட்டத்தில் 3 மணி நேரம் நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா 3.5 மணி நேரம் எக்ஸாம் இருக்கும். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரி இருக்கும். மொத்தம் 4 மணி நேரம் இனிமேல் எக்ஸாம் ஹாலில் இருக்கிறதுக்கான சூழ்நிலை வரும். அது மாதிரி வந்து இந்த எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுற TRB பொறுத்தளவு தமிழ் மொழி தகுதி தேர்வுங்கிறது அனைவருக்கும் முழு, மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. நீங்கள் அதனால் எல்லா எக்ஸாமுமே 3 ஹவர்ஸ் எக்ஸாம்னா 1/2 அன் ஹவர் ஒரு 30 கொஸ்டின், ஒரு அரை மணி நேரம் கூட வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு இருக்கும். அது இல்லாமல் அரை மணி நேரம் நீங்கள் அந்த உள்ள ஹாலுக்குள்ளே போகிறதுக்கான மொத்தம் இனிமேல் 4 மணி நேரம் வந்து நீங்கள் எக்ஸாம் ஹாலில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. ஸோ இது வந்து வித்தின் அ ஸ்டிபுலேட்டட் டைம். இதை நான் எந்த இதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, பிஇஓ எக்ஸாமுக்கு வந்து இது நடந்துச்சு. சொல்லப்போனால் வந்து ஸோ இது வந்து பிஇஓ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் 5/6/2023 அப்போ வந்திருந்தது. ஸோ இதில் வந்து பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸுக்கு வந்து ஒரு 3 வருடத்துக்கு தேவையானது அதெல்லாம் சொல்லி, அது மாதிரி ஆன்லைன் மோட் எக்ஸாமினேஷன் வந்து 5/7/2023 ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா வேகன்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா 33 வேகன்சி நோட்டிஃபிகேஷன்லாம் சொல்லியிருந்தோம். நான் இந்த எக்ஸாம் பேட்டர்னுக்காக தான் இது மெயினாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். எக்ஸாம் பேட்டர்னில் நீங்கள் வந்து இனிமேல் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா 3 மணி 4 மணி நேரம் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அதுதான் இந்த வீடியோக்கான எக்ஸ்க்ளூசிவ். ஏன் அப்படின்னா, நீங்கள் வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு ஒரு எக்ஸாம் வச்சுருக்கிறதுனால நார்மலாக வந்து இப்போ கால்ஃபர் பண்ணும்போது சிலபஸ்க்கு நீங்கள் என்னென்னு படிப்பீங்க. அந்த சிலபஸில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து Part A compulsory Tamil language eligibility test. கடந்த வருடங்களுக்கு முன்னாடி வந்து PGTRB வந்து கால்ஃபர் பண்ணுறதுப்போ வந்து அப்போ தமிழ் மொழி தகுதி தேர்வு கட்டாயமாக்கப்படவில்லை. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த எல்லா ரெக்ரூட்மெண்ட்லேயும் தமிழ் மொழி தகுதி தேர்வுங்கிறது வந்து ஒரு பிரதானமாயிட்டு இது அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். சொல்லப்போனால் இது 30 நிமிடங்களுக்கான கொஷின். மொத்தம் வந்து 30 கொஷின்ஸ் இருக்கும். 50 மார்க்கு கணக்கு வச்சுருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்ட் ஏல வந்து இது வந்து உங்களுக்கு ரேங்கிங் எக்ஸாமுக்கு கன்சிடர் பண்ண மாட்டாங்க. சிலபஸ் வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கானது 10th லெவலில் இருக்கும். ஒரு ஒருவருக்கும் வந்து ஒவ்வொரு டைப் மாறும். மினிமம் முதல்ல 40% மார்க் எடுக்கணும். 40%னா இப்போ நீங்கள் 50 மார்க் எடுத்துருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இது 50 59 ஒரு 25 மார்க்குக்கு நீங்கள் மேலே வச்சுருந்தா கூட you will save your marks. So 25க்கு 30 mark இப்படி மாதிரி யார்ட் ஸ்டிக் வச்சுருப்பாங்க. ஸோ இதில் இப்போ பாருங்களேன், பேட்டர்ன் பாருங்களேன். தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th லெவலில் வந்து நீங்கள் எக்ஸாம் உள்ளதுங்கிறதா. ஸோ 30 கொஷின்ஸு, டூரேஷன் 30 நிமிடம், 50 மார்க்கு, குவாலிஃபை மார்க் நீங்கள் மினிமம் எவ்வளோ எடுக்கணும்னா 40% அப்படின்னா 20 மார்க் எடுத்தால் போதும். இது ஆஸ் பர் the GO 1/7/2022 படி ஸ்கூல் எஜுகேஷன்லேருந்து TRBயில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இது ஹையர் எஜுகேஷனுக்கும் உண்டு. மெயின் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு 3 மணி நேரம் நடக்கும். இதில் வந்து 150 எக்ஸாம், 150 சாய்ஸ், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். மொத்தம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா பார்ட் ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஆஃப் அன் ஹவரு. பார்ட் பி பார்த்தீங்கன்னா இது 3 ஹவர்ஸு, 3 மணி நேரம் 30 நிமிடம் அப்படிங்கிறது இதில் செட் ஆகிடுச்சு. இப்போ இந்த 3 மணி நேரத்துக்கு நீங்கள் அதில் வந்து ஒரு அரை மணி நேரம், 3.5 மணி நேரம் எக்ஸாம், 3.5 மணி நேரம் எக்ஸாமுக்கும் நீங்கள் வந்து அங்கே தான் இருக்கணும். ஸோ எல்லா எக்ஸாமே வந்து இதுலேயும் தெளிவாக சொல்லிவிடுவாங்க. 150 கொஷின்ஸ் நீங்கள் ஈச் கொஷின்ஸ் வந்து ஒரு மார்க் கேரி பண்ணும். அந்த கொஷின் அலாட்மெண்ட் வந்து main subject, general subject, education methodology as per the ஜிஓன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆல் அதர் எக்ஸாமினேஷன். ஸோ அது மெயின் எக்ஸாம் வந்து பார்ட் பியில் உள்ளது. பார்ட் பியில் உள்ள ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு ரேங்கிங்க்கே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் இப்போ பாருங்களேன், ஜென்ரல் பேப்பர் 110 கொஷினு, 110 கொஷினுக்கு 150 மார்க்கு. மினிமம் நீங்கள் 75 மாதிரி இவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் அப்படிங்கிறது ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து 3 மணி நேரம், அங்கே ஒரு அரை மணி நேரம், 3.5 மணி நேரம். எக்ஸாம் ஹாலுக்கு நீங்கள் வந்து இப்போ ஒரு 10 மணிக்கு எக்ஸாம் நடக்குதுன்னா 9:30க்கு நீங்கள் உள்ளே போயிடணும். 10 மணிலேருந்து தான் எக்ஸாம் நடக்கும். அப்போ இப்போ நமக்கு தெளிவாக என்ன தெரியுதுன்னா, தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு ஒரு அரை மணி நேரம் எக்ஸாம். ஸோ இது வந்து பிஓக்கு உள்ளது. இப்போ மற்ற மற்ற கால்ஃபர் பண்ணும்போதே உங்களுக்கு அப்போ தான் நான் சொல்கிறது எப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். சில நேரத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சப்ஜெக்ட் கன்சர்ன் சப்ஜெக்டை வந்து 3 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் குறைச்சா மட்டும்தான் இது கம்மியாகும். அப்போ ஆக மொத்தம் 10 மணிக்கு எக்ஸாம் நடக்குது அப்படின்னா நம்ம 3 மணி நேரம் எக்ஸாமுக்கு வந்து முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அப்புறம் ஆஃப் அன் ஹவர் எக்ஸாம். இப்போ 10 மணிக்கு உள்ளே போனீங்கன்னா 1 மணிக்கு தான் முடியணும். ஆனால் 1:30க்கு முடியணும். அப்போ வந்து 9:30க்கு எக்ஸாம் ஆரம்பித்தாங்கன்னா 1 மணிக்கு முடியும். ஸோ இந்த 3.5 மணி நேரம் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பியூ எக்ஸாமில் நடந்ததை சொல்கிறேன், ஏன்னா இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்டில் உள்ளதை சொல்கிறேன். அப்படின்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஹாலுக்கு போகணும் இல்லையா? ஹாலை தேடி பிடிச்சி போய் நம்ம எக்ஸாம் எழுதுறதுக்கு, அது வந்து நீங்கள் ஆன்லைனில் எழுதினாலும் சரி, ஆஃப்லைனில் எழுதினாலும் சரி, ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே போயிடணும். அப்போ 4 மணி நேரம் இனிமேல் TRB exam வந்து நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம் ஃபேஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே தெரியும், அந்த 4 மணி நேரம் அவங்க எக்ஸாமில் இருந்தாங்க அப்படிங்கிறது. ஸோ பார்ட் ஏ வந்து கம்பல்சரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ரெண்டாவது ரிட்டன் எக்ஸாம், அடுத்தது தான் certificate verification. So compulsory exam வந்து கண்டக்ட் இந்த ஸ்கீம் முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து உள்ளது சொல்லுவாங்க. அதனால் இது மாதிரியான ரெகுலர் அப்டேட் நம்ம சேனலில் நீங்கள் ரெகுலர் பார்க்கலாம். CS Karthikeyan channel மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோலாம் அந்த வீடியோக்கில் லிங்க்கில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு நிறைய விஷயங்களை இது மாதிரி புதுசாக சொல்ல தோணுது. Thank you so much for your support. இது இல்லாமல் ரெகுலர் அப்டேட்டுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் நம்ம போடுறோம், அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சோஷியல் மீடியாவிலும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for your support. Thank you.